கிரைஸ்தலோ பரங்கிப்பேட்டையிலிருந்து பரமனின் வார்த்தை இன்று உங்களோடு. யோவான் சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனம் சொல்கிறது, குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள். குமாரன் விடுதலை என்ன? குமாரன் விடுதலை என்ன? ஆமாம், இயேசு என்னும் ஒரு குமாரன் வந்து பூமியிலே நமக்காக பாவங்களுக்காக சிலுவையிலே ஜீவனை தந்து அவர் உயிரோடு எழும்பினார். அவர் விடுதலை தந்தால் மெய்யாகவே விடுதலையாகும். ஆனா அந்த விடுதலை என்ன? நான் அந்த விடுதலையை உணர்ந்திருக்கிறேன். என் பழக்க வழக்கங்கள்ல இருந்து, பாவங்கள்ல இருந்து ஆண்டவர் அநேக காரியங்கள்ல இருந்து அவர் என்னை விடுதலை ஆக்கி இருக்கிறார். என்னோடு கூட அதே பழக்க வழக்கத்துல ஆரம்பித்த சில போதைப் பொருட்கள், வஸ்துக்கள், அவர்கள் இன்னும் அதே அடிமைத்தனத்துல விடுதலையாகாமல் இருக்கிறாங்க. என்னை இயேசு என்னைக்கு தொட்டாரோ பல காரியங்கள்ல இருந்து என்னை ஆண்டவர் விடுதலை ஆக்கி இருக்கிறார். விடுதலை பெற்றுக்கொண்டவனாய் உங்களோடு பேசுகிறேன். தம்பி, தங்கச்சி, அண்ணன், இங்க பார்த்து கொண்டிருக்கிற எல்லாருக்கும் ரொம்ப நாள் அந்த கட்டிலேயே அந்த காரியத்திலே நம்ம ஓடுனா ஓட முடியாது. விடுதலை நிச்சயம் வேண்டும். விடுதலையோடு தேவ சமூகத்திலே நில்லுங்க. இயேசு உங்களை விடுதலை ஆக்குவார். குமாரன் விடுதலை ஆக்கினால் மெய்யாகவே விடுதலை. இந்த விடுதலை வேண்டுமா? இயேசு கிட்ட கேளுங்க. அவர் மாத்திரம்தான். ஒரு நாட்டுக்கோ ஒரு தெருவுக்கோ ஒரு குடும்பத்துக்கோ ஒரு மாவட்டத்துக்கோ அல்ல, முழு உலகத்துக்கும் அவர் விடுதலை தர வல்லவரா இருக்கிறார். விடுதலை நாயகன் வெற்றி தருவார். ஜெபிக்கிறேன் அன்பின் ஆண்டவரே, இந்த நல்ல நேரத்துக்காக ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினால கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறேன். விடுதலையை காண உதவி செய்யும், மகிமைப்படுத்துங்க. உங்க நாமம் மகிமைப்படுத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதா, ஆமென். God bless you.